அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. நாம் எப்படி மற்றவர்களுடன் நடந்து கொள்கிறோமோ அப்படியேதான் மற்றவர்களும் நம்மிடம் நடந்து கொள்வார்கள். நாம் எப்படி எண்ணுகிறோமோ அப்படியேதான் மற்றவர்களும் எண்ணுவார்கள் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் ஒன்றை செய்த பின் நாம் செய்தவற்றில் மற்றவர்கள் குறை காணுவார்கள் என பின்னால் எண்ணி பார்த்து கொள்ள வேண்டும். எப்போதும் எம்மை நம்மை பற்றியும் மற்றவர்களை பற்றியும் சிந்தித்து பார்த்து கொள்ள வேண்டும். நாம் நமக்கு பொருத்தமற்றவற்றை மற்றவருக்கு செய்வதோ செய்விப்பதோ கூடாது. நாம் நமக்கு அருவருப்பாக கருதும் ஒன்றை அல்லது மற்றவர்கள் அருவருப்பு என கருதும் ஒன்றை மற்றவர்கள் முன்னில் செய்வதை தவிர்த்து கொள்ளல் வேண்டும். மற்றவருக்காக அவர் எம்மை கண்டு நல்லவர் என கூறுவதற்காக நாம் நல்லவர் போல நடித்து கொள்ளக்கூடாது. எம் மனசாட்சிக்கு நாம் நல்லவர்களாக நடந்து கொள்ள வேண்டும். ஒருவர் நம் நடத்தையில் அல்லது பேச்சில் பிழை கண்டு திருத்தின் அது உண்மையாக இருந்தால் ஒப்புக்கொண்டு திருந்திக் கொள்ளல் வேண்டும். ஒரு சிறு பிள்ளை சிறந்த அறிவுடையோராக இருந்தால் ஒரு முதியவரோ அல்லது அக்கலையில் தேர்ச்சியுற்றோரோ அச்சிறுவரிடம் போய் கற்றுக்கொள்ள வெட்கப்படக்கூடாது. தற்பெருமை கொள்ளல் வேண்டாம். எல்லாம் கற்றோமென்றிருக்க வேண்டாம். நாம் கற்றதொன்றுமில்லை என கருதி கண்டதெல்லாம் கற்கவும், பயனற்றதை அலசி ஆராயவும், அவற்றிலும் முத்துக்கள் மறைந்திருக்கலாம், அவற்றை தேர்ந்தெடுத்து கொள்ளவும், அவசியமற்றது என நிச்சயம் கொண்டால் தள்ளிவிடவும். இந்த அறிவுரைகள் உங்களுக்கு மட்டும்தான் என எண்ணவோ கவலைப்படவோ வேண்டாம். இவை எல்லோருக்கும் பொதுவானவை. சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கதசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.